சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one. தொடர்புக்கு nine five double six two double four eight seven one.
நிறைய பேர் டோர்லேயே லக்ஷ்மி ப மகாலட்சுமி போட்டு டோரில் பண்ணுறாங்க, சிற்பம் மாதிரி செதுக்கி வைக்கிறாங்க. விநாயகர் மட்டும்தான் அதில் வைக்கணும், வேறு எந்த தெய்வமும் இருக்கக்கூடாது கதவுல. மகாலட்சுமி படம் இல்லை கிரகலட்சுமி வீட்டை நோக்கி உள்நோக்கி இருக்கணும். நீங்கள் வெளியே போகும்போது அந்த லட்சுமியை பார்த்துட்டு போகணும். பச்சை கலர் வந்து குபேரனுக்கு உகந்தது. அதனால அந்த பச்சை இருபது ரூபா இல்லை ஐம்பது ரூபா நோட்டில் குங்குமத்தை அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை மடித்து கொடுக்க சொல்லி வாங்கி வந்து பீரோல் வைங்க. சிம்பிளான விஷயம் இது. ஓம் மகாலட்சுமி மகாகாளி மகாகன்யா சரஸ்வதி போகவைபவ சந்தாத்ரி பக்த் அனுக்கிரக காரிணி இது சொல்லிட்டு வரலாம். Trend Bakthi நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் மிக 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 முக்கியமான விஷயம்தான். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. நம்மளுக்கு வாழ்கிற வாழ்க்கைக்கு பணம் தான் வேணும், பொருள் வேணும். அப்போ தான் எல்லாமே வரும், சகல சம்பத்தாக வாழ முடியும். அப்போ அதுக்கு என்ன வேணும்? நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் லட்சுமி கடாட்சம் இருக்கணும். லட்சுமி கடாட்சம்னா என்ன? லட்சுமி வந்து நம்ம வீட்டில் இருக்கணும், அவருடைய சக்தி கிடைக்கணும். அப்போது லட்சுமி கடாட்சம் இருக்கும்போது பணம் பல வழியில் வரும், பொருள் வரும், எல்லாமே வரும். நமக்கு தேவையான வாழ்க்கை வாழறதுக்கு அதனை வேணும். அதனால தான் லட்சுமி கடாட்சம் வீட்டில் நிலைத்திருக்க என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் கவனமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடந்தீங்கன்னா கண்டிப்பாக மகாலட்சுமியின் அருள் கிடைச்சி நீங்கள் எல்லாரும் போய்ட்டு வாழணும்னு சொல்லி வாழ்த்தி இப்போ என்னுடைய குருநாதனை வணங்குறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மார்த்த தெய்வம் நான் காக்காளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். வீட்டில் மகாலட்சுமி அருள் கிடைக்கணும். வீட்டுக்கு வந்த மகாலட்சுமி வீட்டை விட்டு போகக்கூடாது, அப்படி தான் எல்லாரும் விரும்புவாங்க. என் சான் உடம்பிற்கு சிரசே பிரதானம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு வீட்டுக்கும் தலைவாசல், அதுதான் பெருசு. மெயின் கேட், மெயின் டோர் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் தலைவாசல் தான் முக்கியம். அந்த தலைவாசல் சுத்தமாக இருக்க வேண்டும். தலைவாசல் பக்கத்தில் செருப்பு விடக்கூடாது, மேற்கு தெற்கு திசை நோக்கி இருக்கணும். அதே மாதிரி தான் துடைப்பமும் அப்படி தான் இருக்கும். தொடப்பத்தை இந்த மேல் நோக்கி பார்த்த மாதிரி வைக்கிறாங்க, அது மாதிரி கூடாது. அந்த தொடப்பத்தை கவிழ்த்து தான் வைக்கணும். அதுவும் தெற்கு மேற்கு பார்த்து தான் வைக்கணும். வடக்கு கிழக்கு திசை நோக்கி வைக்கக்கூடாது தொடப்பம். வீட்டுக்கு உள்ள லக்ஷ்மி படம், அது மகாலட்சுமியாக இருக்கலாம், அஷ்டலட்சுமியில் ஒரு லட்சுமியாக இருக்கலாம், எந்த லட்சுமியாக வேணா இருக்கலாம். பெரும்பாலும் கிரகலட்சுமின்னு வைப்பாங்க. கிரகலட்சுமின்னு படம் இப்போ விற்குது, நிறைய கிடைக்குது எல்லாருக்கும். இந்த கிரகலட்சுமி படத்தை வாங்கி வீட்டில் உள்நோக்கி இருக்கணும், வீட்டுக்கு வெளியே வைக்கக்கூடாது லட்சுமி படம். நிறைய பேர் டோர்லேயே லட்சுமி ப மகாலட்சுமி போட்டு டோரில் பண்ணுறாங்க, சிற்பம் மாதிரி செதுக்கி வைக்கிறாங்க. விநாயகர் மட்டும்தான் அதில் வைக்கணும், வேறு எந்த தெய்வமும் இருக்கக்கூடாது கதவுல, மெயின் டோரில்.
அது இல்லாமல் மகாலட்சுமி படம் இல்லை கிரகலட்சுமி வீட்டை நோக்கி உள்நோக்கி இருக்கணும். நீங்கள் வெளியே போகும்போது அந்த லட்சுமியை பார்த்துட்டு போகணும். இதுதான் உண்மை, இதுதான் தாத்பரியம். அப்போ பார்த்துட்டு போகும்போது நல்லது நடக்கும். இது இல்லாமல் சமையலறை சுத்தமாக இருக்கணும். சமையலறை சுத்தமாக இருக்கணும். காலையில் எழுந்த உடனே அந்த அடுப்பு, எந்த அடுப்பாக இருந்தாலும் சரி, கேஸாக இருந்தாலும் விறகு அடுப்பு, எது மாதிரி சுத்தம் பண்ணிடணும். சுத்தம் பண்ணி அங்கே ஒரு சின்ன கோலம் போடணும். ஒரு கற்பூரம் ஏற்றி கும்பிட்டுட்டு அப்புறமா சமையல் ஆரம்பிக்கலாம். இல்லை கற்பூரம் ஏற்றி கூட கும்பிட வேணாம், ஊதுவத்தி காமிச்சு கூட பண்ணலாம். ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணலாம். அதையும் நம்ம மதிக்கணும். அன்னலட்சுமி இல்லையா, அன்னபூர்ணியுடைய அம்சம் இல்லையா, அதனால் அன்னபூர்ணி நினச்சிக்கிட்டு தான் பண்ணணும். பக்கத்துலேயே அந்த இது இருக்கும், வாஷிங் பண்ணுறது இருக்கும், சாமான்லாம் அப்படியே போட்டு வச்சுருப்பாங்க. இப்போலாம் வந்து யார் தொலைக்கிறா? இப்போலாம் யாரும் தொலைக்கிறதில்ல. ஒவ்வொரு வீட்டில் ஆள் வச்சுக்கிறாங்க. இப்போ இப்போது ஹவுஸ் மேட் வராங்க. அவங்க எப்போ வருவாங்க? நீங்கள்லாம் போட்டு வச்சு நைட்டெலாம் அது இருந்து அடுத்த நாள் காலைல தான் வந்து அவங்க தொலைக்குவாங்க. அது வரைக்கும் அப்படியே இருந்தால் என்ன ஆகும்? எப்படி லட்சுமி கடாட்சம் வரும்? கடல் தண்ணி இருக்கிறவங்க கடல் தண்ணி வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சுட்டு ஒரு கையில் மூணு தடவை எடுத்து உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வம் அதை நினச்சிக்கிட்டு மூணு தடவை அதை பாத்திரம் மேலே தெளிச்சிடணும். அதுக்கப்புறம் வேலைக்காரர் எப்போ வேணாலும் வேலைக்கு போட்டோம். கடல் தண்ணி கிடைக்கலையா, சுத்தமான தண்ணியில் ஒரு கை கைப்பிடியால் உப்பு போட்டு அந்த தண்ணியை மூணு தடவை தெளிச்சிருங்க. இதெல்லாம் எளிமையான பரிகாரம் தான். அதே மாதிரி தான் துணி துவைக்கிறது என்ன பண்ணிடுறாங்க, மாலையில் துணி துவைக்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் இருக்குது. இதுக்கு ஒரு விதி விலக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இரவு ஒம்பது வரைக்கும் இந்த ஜாமம்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் இரவு ஒம்பது வரைக்கும் பண்ணலாம், அதுக்கு மேலே பண்ணக்கூடாது. ஏன்னா வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் அந்த டைம் தான், ஆறு மணிக்கு வந்துடுவாங்க, ஏழு மணிக்கு வந்துடுவாங்க, உடனே போட்டு பண்ணிக்கலாம். ஒன்பது மணிக்கு மேலே பண்ணக்கூடாது, துணி துவைக்கக்கூடாது. மிஷினில் இருந்தாலும் சரி, கையில் துவைச்சாலும் சரி, மிஷினில் போட்டாலும் சரி. அதே மாதிரி அந்த அழுக்கு துணி இருக்கு இல்லையா, அதுக்கும் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த தீர்த்தத்தை அந்த உப்பு தண்ணியை தெளிச்சிடணும். மூணு தடவை தெளிச்சிடணும், தப்பு கிடையாது. அப்போ அது அந்த கட்டுப்பட்டு இருக்கும். அந்த லக்ஷ்மி கடாட்சம் தான். இந்த கடல் தண்ணிக்கு வந்து லக்ஷ்மி கடாட்சம்னு பேர். அதுக்காக தான் அந்த லக்ஷ்மி கடல்லேருந்து தோன்றியவங்க தான் மகாலட்சுமி. அதனால் இதை பண்ணிடணும். இது இல்லாமல் படுக்கை விரிப்பு சுத்தமாக இருக்கும். கட்டிலாக இருந்தாலும் அந்த மாற்றிடணும். ஒரு வாரத்துக்கு ஒரு முறை தலகாணி உறை, இந்த படுக்கை விரிப்பு இதெல்லாமே மாற்றணும். அழுக்கு இருக்கக்கூடாது வீட்டில். அப்போ தான் லக்ஷ்மி கடாட்சம் வரும். லக்ஷ்மி வருவா, இருப்பா, தங்குவா, இல்லை வந்துட்டு வந்து போயினே இருப்பா. வந்துட்டு வந்து போகிறது உங்களுக்கு வேணுமா? வீட்டில் நிலச்சிருக்கிறது வேணுமா? நீங்கள் தான் முடிவு பண்ணணும். வாசனை திரவியங்களெல்லாம் பூஜை அறையில் வைக்கலாம். இது மாதிரி பண்ணிட்டு வரணும். இது இல்லாமல் வந்து வாரத்துக்கு ஒரு வெள்ளிக்கிழமையில் மகாலட்சுமி வழிபட்டு மகாலட்சுமி ஸ்தோத்திரம் இப்போலாம் நிறைய வந்துச்சு, புஸ்தகம் எல்லாமே கிடைக்குது, கேசட் இருக்குது, எல்லாமே பார்க்கலாம். அது நீங்கள் பாடணும்னு அவசியம் இல்லை, படிக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பாட்டு ஆன் பண்ணி விட்டு அது பாட்டு க சொல்ல போகுது, மந்திரம் சொல்ல போகுது, பாட்டு பாட போகுது, அதெல்லாம் கூட பரவாயில்ல. அது மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். வீட்டில் வந்து ஒலிக்கணும், அந்த பக்தி பாடல்கள் அந்த இதெல்லாம் ஒலிக்கணும், மந்திரங்கள் ஒலிக்கணும், அது நம்ம காதில் கேட்கணும். அதுக்கு தானே நம்ம அந்த கோயிலுக்கு போகிறதே. இறை சக்தி நம்மளுக்கு மீறின சக்தி ஒன்று கோயில் இருக்குது, அதுக்காக நம்ம போகிறோம். அதை வீட்டில் கொண்டு வரது தான் இந்த முறைகள். இது இல்லாமல் பீரோவில் நல்லா கேட்டுங்க. பணப்பெட்டியில் மஞ்சள், பச்சை, சிகப்பு இந்த மூணு கலர் உண்டான துணியில் ஒரு பதினோரு ரூபாய், ஒரு இருபத்தொன்று, ஐம்பத்தொன்று, நூற்றி ஒன்று இந்த மாதிரி வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த வைக்கும்போது அதில் வந்து ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம் இந்த மூணு இது வைக்கணும். வச்சுட்டு வாரம் வாரம் மாற்றணும். அதை வாரம் வாரம் மாற்றணும். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா பணம் பெருகும், தடைகள் விலகும், பணத்தை ஈர்க்கும். வீட்டில் நீங்கள் தோட்டம் வளர்த்திங்கன்னா அதில் மலர்கள் பறித்து வைக்கலாம். இல்லைன்னா வெளியே வாங்கிட்டு வரணும். பெரும்பாலும் என்ன பண்ணிடுறாங்கன்னா அந்த கட்டின பூ தான் வாங்குறாங்க. நிறைய பேருக்கு நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, இப்போ கோயிலெலாம் போனீங்கன்னா என்ன பண்ணுறாங்க, நீங்கள் பூ, பழம், தேங்காய், வெத்தலை பாக்கு எல்லாம் வாங்கிட்டு போனால் கூட அப்படியே வாங்கி கொண்டு போக மாட்டாங்க சாமிகிட்ட. அதில் தண்ணி தெளிப்பாங்க, பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு தான் உங்கள்கிட்ட வாங்குற பொருளை தண்ணி தெளித்து தான் எடுத்துகிட்டு போய் உள்ளே வைப்பாங்க. அந்த தீட்டு யார் பேராக தொட்டுருக்கலாம், நல்லவங்களாக இருக்கலாம், கெட்டவங்களாக இருக்கலாம், அது மாதிரிலாம் இருக்கும். அப்போ கட்டின பூ வாங்கும்போது நீங்கள் வீட்டில் வந்து தண்ணி தெளிக்கணும். அந்த பூவில் தண்ணி தெளித்து தான் சாமிக்கு வைக்கணும். உதிரி பூவாக இருந்தாலும் தண்ணி தெளிச்சு, ஏன்னா கைப்பட்டிருக்கும், பல பேரோட கைப்படும். ஞாயிற்றுக்கிழமையில தான் திருஷ்டி கழிக்கணும்னு சொல்லுவாங்க. கண்ணூறு கடித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. காலண்டர்லாம் போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பார்க்கறதில்ல, எல்லாமே படிக்கலாம், பார்க்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா தான் முக்கியம் இல்லை. அதுக்காக தான் இது மாதிரி சொல்லிட்டு வரோம். அப்போ ஞாயிற்றுக்கிழமையில் சாம்பிராணி புகை போடணும். செவ்வாய் வெள்ளி ஞாயிறு போடலாம். செவ்வாய் வெள்ளி போட முடியாதவங்க கூட ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் கண்டிப்பாக போடணும். அது காலையில் போடலாம், நம்ம மாலையில் போடலாம். அந்த காலத்தில் வீட்டை சுற்றி வரத்துக்கு இடம் வச்சுருப்பாங்க. அதுதான் அது கட்டினது, அதனோட தாத்பரியமே அதான். வீட்டை சுற்றி சாம்பிராணி புகை போட்டு வருவாங்க. இப்போலாம் வீட்டை சுற்றி இல்லை, பக்கத்து பக்கத்தில் பில்டிங் இருக்குது, சுற்றவே முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், வீட்டு உள்ளுக்குள்ளே சுற்றி வரணும். ஒவ்வொரு மூலை முடுக்கெலாம் சுற்றணும். அடியில் மூலை முடுக்கு எல்லாமே சாம்பிராணி புகை காட்டணும். எங்கெங்கே போக நம்ம போக முடியாத இடம்லாம் இருந்தால் கூட அந்த புகை அதுக்கு போகும். அதுதானே யாக வளர்த்து பண்ணுறாங்க. அந்த புகை அந்த புகை வரும்போது எல்லாமே தீய சக்தி விலகி நல்லது நடக்கும். மகாலட்சுமின்றது அஷ்டலட்சுமி குறிக்கிறது. அஷ்டலட்சுமிக்கும் ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. ஆதிலட்சுமி இருக்கா, அவளை வணங்கி வரலாம். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வாங்க. அஷ்டலட்சுமி கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு வாங்க. கோயிலுக்கு போக முடியலையா, அந்த படத்தை வாங்கி வச்சு வழிபடுங்க. ஆதிலட்சுமி வணங்கினாக்கா அவள் தான் மகாலட்சுமி. ஆதிலட்சுமி தான் மகாலட்சுமி சொல்லப்படுது. அவள் வணங்கினா எல்லா பேரும் கிடைக்கும். தானியலட்சுமி வணங்கினா சாப்பாடு கிடைக்கும், அன்னம் கிடைக்கும். நீங்கள் நாலு பேர் தானம் தானம் பண்ணுவீங்க. தனலட்சுமி வணங்கினா பணம் வரும், வரத்து வருமானம், தடமெல்லாம் தடையெல்லாம் விலகும். வித்யாலட்சுமி வணங்கினா கல்வியில் சிறந்து கொள்வீங்க, படிக்காத பசங்க படிப்பாங்க, ஞாபக சக்தி பெருகும். விஜயலட்சுமி வணங்கினா வெற்றி கிடைக்கும். ஒரு தொழிலில் ஒரு போட்டியில் ஒரு கலந்துக்கிட்டால் வெற்றி கிடைக்கும். அரசியல் இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே கலந்துக்கலாம். அவங்களாம் விஜயலட்சுமி வணங்கணும். விஜயலட்சுமி வணங்கினா வெற்றி கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா சந்தானலட்சுமி, சந்தானலட்சுமி புத்திர பாக்கியத்தை கொடுக்குறவ, அவள் வழிபட்டு வந்தால் குழந்தை பேர் கிடைக்கும். அதுவும் வழிபடலாம், நல்லபடியாக இருக்கும். இது இல்லாமல் கடைசியாக தைரியலட்சுமி, தைரியலட்சுமி தான் வழிபடணும். தைரியலட்சுமி வழிபட்டாலே எல்லா லட்சுமியும் கூட வந்து சேர்ந்துருவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. அதனால் தைரியலட்சுமி வழிபட்டு வரலாம். இதெல்லாம் வாரத்தோட போயிட்டு வாங்க, லட்சுமி கோயில் போங்க.
ரூபா நோட்டில் குங்குமத்தை வச்சு குங்கும அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை ரூபா நோட்டில் வச்சு கொண்டு வந்து வைங்க. பச்சை கலர் வந்து குபேரனுக்கு உகந்தது. அதனால அந்த பச்சை ஐம்பது ரூபா கூட பச்சை கலரில் வருது. ஐம்பது ரூபா வந்து பச்சை, இளம் பச்சை வந்து இருபது ரூபா. இந்த இருபது ரூபா இல்லை ஐம்பது ரூபா நோட்டில் குங்குமத்தை அர்ச்சனை பண்ணி அந்த குங்குமத்தை மடித்து கொடுக்க சொல்லி வாங்கி வந்து பீரோல் வைங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். இந்த லட்சுமி கடாட்சம் நிலைச்சிருக்கிற விஷயங்கள்லாம் சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். அந்த லட்சுமி கிட்டேருந்து நிதி வாங்கி தான் குபேரன் தான் கொடுக்குறாரு. அப்போ அந்த குபேரனை வழிபடுறது கண்டிப்பாக நல்ல விஷயம் தானே. அப்போ அந்த வியாழனுக்கு வியாழக்கிழமையில் சாயந்தரம் நேரம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு, அது குபேரனுடைய நேரமாக சொல்லப்படுது. அப்போ அந்த குபேரனை வழிபட்டு வந்தீங்கன்னா நல்லது நடக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நூற்றி எட்டு காயின் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அது மாதிரியும் பண்ணிட்டு வரலாம். அது வந்து நான் இந்த பதிவில் என்ன சொல்ல வரேன்னா, ரெண்டு அடுக்காக வைக்கணும். ஏன்னா குபேரனுக்கிட்ட இருக்குது சங்க நிதி, பதுமநிதி, ரெண்டு நிதி வச்சுட்டுருக்கார். அது மாதிரி ஒரு அஞ்சு ரூபா காயின் இல்லை பத்து ரூபா காயின் அப்படி இருந்தால் நூற்றி எட்டு எடுத்து வச்சுங்க. அது ஈக்குவலாக வைங்க. ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு கண் கணக்காக இருக்கும். அது ஒவ்வொரு தினம் வைக்கும்போது அவர் பேர் சொல்லி ஓம் லட்சுமி குபேர போற்றி போற்றி இல்லைன்னா சொல்லலாம், எது வேணாலும் சொல்லலாம். இந்த மகாலட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கணும், குபேரனுடைய அருள் கிடைக்கணும். இதெல்லாம் மேலே ஐஸ்வர்யேஸ்வரன் ஒருத்தர் இருக்கார். அவர் தான் லட்சுமிக்கே ஐஸ்வர்யத்தை கொடுக்குறது, நிதியை பணத்தை கொடுக்குறது, ஈஸ்வர அம்சம் உள்ளவர். அந்த ஐஸ்வர்யேஸ்வரன்றது கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அவர் படத்தை வாங்கி வீட்டில் வச்சு அவர் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். வெள்ளிக்கிழமையில வாங்கிட்டு வாங்க. சுமங்கலிக்கு வந்து தான தர்மம் பண்ணுங்கள். இது இல்லாமல் தாமரை மலரில் அர்ச்சனை பண்ணுங்கள். கோயிலுக்கு போனால் நெல்லிக்காய் மாலை கூட போடலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நீங்கள் மகாலட்சுமி வந்து மனமுருகி பிரார்த்தனை பண்ணி முன்னாலே வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை வருதுன்னா வியாழக்கிழமையே மனமுருகி நாளைக்கு பூஜை பண்ண போகிறோம்மா, நீ வந்து எங்கள் வீட்டில் நிலைச்சு நிற்கணும் அப்படின்னு சொல்லி முன்னாடியே வேண்டிக்கணும். அட்வான்ஸ் அதுதான் சொல்கிறேன். எல்லாமே ஒரு முன்னெச்சரிக்கை இருக்கிறது நல்லதுதானே. முன்னாலே அப்படியே அதே சிந்தனையோடு இருக்கணும். அப்போ தான் அடுத்த நாள் உங்களுக்கு அந்த பூஜை நல்லா வரும். மகாதேவ வித்மகே விஷ்ணு பத்னி சதீமிகே தன்னோ லட்சுமி பிரஜோதியாத். மகாலட்சுமி காயத்ரி சொல்லலாம். என்னோட குருநாதர் சொன்ன மாதிரி சிம்பிளான விஷயம் இது. ஓம் மகாலட்சுமி மகாகாளி மகாகன்யா சரஸ்வதி போகவைபவ சந்தாத்ரி பக்த் அனுக்கிரக காரிணி இது சொல்லிட்டு வரலாம். இது பதினோரு தடவை, ஐம்பத்தோரு தடவை, நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு வரலாம். இதெல்லாம் ஈஸியான விஷயம்தான். இது மாதிரி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அந்த சொல்ல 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 அதுக்கு அந்த சக்தி கிடைக்கும், மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும், உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக இருப்பீங்க, பரிபூர்ணமாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு இந்த தலைவாசல்லேருந்து வீட்டுக்குள்ளே வரைக்கும் என்ன செய்யணும் எல்லாமே சொல்லியிருக்கேன். இது நீங்கள் கேட்டு நடந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா நலம் பெற்று வாங்கி சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவாரை நான் வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாகி வித்மகி சண்டகஸ்தாதிமிகி தன்னோ வாராகி பிரஜோதியாத். வாராகி பரிபூர்ணங்கள் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.